வாடா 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 வாடா. என்னடா பாருங்க, என்னடா பண்ணுது? இளவரசி ரெண்டு பேரும் அவங்க அப்பா சொன்னது எனக்கு கல்வெட்டு பார்க்க ஆளுக்கு ஒரு திசையா போயிட்டாங்க.
ஆமா
நம்ம ரெண்டு பேரும் அம்போன்னு விட்டாங்க. கையில 5 நிமிஷம் இல்ல, ஹோட்டல்ல போய் கடன் காட்டா இல்ல போராட்டா கராரா பேசுறான்.
ஆமாம்பா,
ஆண்டவன் எனக்கு இந்த பேர் வெயில் வச்சு படிச்சுட்டான். பசிக்கிட்டே நான் யாரிட்டு போய் கேட்கல.
அழாதப்பா தம்பி.
அண்ணா நம்ம ரெண்டு பேரும் பேசிங்களா?
ஆ
யாரோ ஒரு பொம்பளை என்ன வித்துக்கு வருது, யாருன்னு பாப்போம்.
அதானே பார்க்கலாம்.
வாழைப்பழம் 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 வாங்குறீங்களா?
மாமா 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 நல்லா இருக்கிறியா?
வந்துட்டேனே. ஆ நல்லா இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்கப்பா, நல்லா இருக்கிறாங்க, நல்லா தாங்கிறாங்க.
அப்பா அப்படிங்கிறாங்கோ, அம்மா அப்படிங்கிறாங்கோ, ஆயா அப்படிங்கிறாங்கோ, ஊர்ஜெல்லாம் அப்படிங்குது. ஆமா, நீ யாரு?
ஓ, ஊர் ஜனலாம் தெரிஞ்சு எனக்கு தெரியலையா?
குத்து மதிப்பா கேட்டு வச்சேன் நானு. என்ன வியாபாரம் பண்றா?
வாழைப்பழங்க. ஆமா, ஒரு வாழைப்பழம் 3 ரூபாங்க.
வாய்ப்பாயமா ஒரு பையன் என்ன ரேட்டு? 3 ரூபா.
என்ன ஏன்
என்னம்மா இப்பதாம்மா வெளிச்சத்தில் நல்லா தெரிஞ்ச.
எப்படி?
ஐயோ, நீ சினிமா நடிக்க மாதிரியா இருக்கிற. இந்த பக்கம் லதா, அந்த பக்கம் கேஆர் விஜயா, மொத்தம் நீ ஒரு சீதேவி சூப்பரா இருக்கிற.
என்னங்க சொல்றீங்க?
மெட்ராஸ் பக்கம் போயிடாத. இந்த படம் எடுக்கிற மாதிரி டைரக்டர் உன்னை அழுக்கா தூக்கி மூடுவான், உன்னை வச்சு படம் எடுப்பான்.
ஏன்? ஐயோ
ரஜினா ஒன்னு நடிக்க வைப்பான், கமலா ஒன்னு நடிக்க வைப்பான், விஜயா ஒன்னு நடிக்க வைப்பான், தலையா கூட ஒன்னு நடிக்க வைப்பான்.
ஐயோ, அப்படியாங்க?
நீ பெரிய ஸ்டார் ஆயிடுவ. அதுக்கப்புறம் இந்த ஊருக்கு வரத்தனை ஹெலிகாப்டர் தான் வந்து இறங்குவ. நீ பெரிய ஆள் ஆயிடுவ. ரெண்டு வாய்ப்பாங்க கடனா கூட நாளைக்கு தரேன்.
யோ, என்னை பத்தி நீ புகழ்ச்சியா பேசும்போதே எனக்கு தெரியும். யோ, கடையில் அன்பு முடிக்குன்னு தெரியாதா?
ஐயோ, கடன் அன்பு முடிக்குமா?
ஆமா,
அப்ப எனக்கு கடனே வேணா, ஒரு வாய்ப்பங்க கூட வார வாரம் டிவியில கட்டிடுறேன், ஞாயிற்றுக்கிழமை.
டிவிலையா?
ஆமா,
யோ, நீ வாங்குறது 3 ரூபாய், இதுல டிவில வந்து வாங்கிக்குவா.
நம்ம பேசுறேன். அவன் சைக்கிள் எடுத்து மிச்சி கொடுக்குறான், கிரேட்டு கொடுக்குறான், பேனு கொடுக்குறான், சேர் கொடுக்குறான். நீ தவுல துண்டு வாய்ப்பே தர மாட்டியா?
ஏ, அதான் 1000 கணக்கில் கொடுக்குறையா?
ஏன் நீ லட்சக்கணக்கில் கூட்டான்?
எவனா 3 ரூபாய்க்கு கொடுப்பானா?
இப்ப கூட ஏடிஎம்ல போடுற எடுத்துக்கோ.
ஏடிஎம்லையா?
கார்டு சொன்னா பணம் தன்னால் வீயும்.
ஏன் நான் 3 ரூபாய்க்கு ஏடிஎம் தேடிட்டு போக முடியும்?
அப்ப என்ன பண்ண சொல்ற? செக்கு தட்டா இந்த வருஷம் ஒன்னா தட்டுக்கு 4 வருஷம் ஆகும்.
எதுக்கு? ஏ, கையில காசு இருந்தா வாங்கினா ஆள முடியும், சும்மா வீணா என்னய்யா?
ஏய், என்ன ஓவரா பேசுறான்? எங்க ஊர் வியாபாரம் பண்ணிட்டு ஓவரா பேசுறான். இந்த ஊர்ல நான் லவுடி தெரியுமா? லவுடி தெரியுமா? உம்மால ஏய், அவ்வளவுதான். அண்ணா, இந்த சீசன் என்ன பழம் வித்தா பிச்சுக்கு ஓடும்.
ஆ நான் சொல்லி தரேன்ப்பா, நான் சொல்றேன் பாப்பா.
பாப்பா சொல்லி விடு. இவன் என்னை பத்தி சொல்லு, அவளுக்கு தெரியாது. ஏய்
வாமா.
நான் என்ன பண்ண? கொஞ்சாமி ஆபத்து பாம்பு
இதாங்க பெரிய மனுஷனுக்கு அழகு.
ஆ
இல்ல, வெயிடா கைய.
பாப்பான்னு எவ்வளவு ஒரு ஆசையா கூப்பிடுறீங்க.
ஆமா,
அந்த ஆளு பேசுறான பேச்சாது. ஒரு வியாபாரம் பண்றவங்க கிட்ட எப்படி பேசணும், ஏதா பேசணும் தெரிஞ்சு பேசுங்க. இப்படியே ஏடா கூடமா பேசினா ஒரு வியாபாரம் பண்ற கொடுத்தா எப்படிங்க ஒரு வியாபாரம் பண்ண முடியும்?
அட்ஜஸ்ட் பண்ணிக்க பாப்பா, கண்டுக்காத போ. அம்மா, இந்த மாம்பழம் வியாபாரம் பண்ண சூப்பரா போமே.
மாம்பழ வியாபாரம் இப்ப தாங்க மாம்பழ சீசன் வந்திருக்கு.
மாம்பழம். ஆ அப்படியா?
இன்னும் பழமாகல, இன்னும் கொஞ்ச நாள் ஆகும்.
இந்த சாத்துக்குடி வியாபாரம் பண்ண சூப்பரா போவோமே.
சாத்துக்குடியா?
ஆ
ஐயா, பனி நாள் யாரும் வாங்க மாட்டாங்கண்ணா.
அப்படியா?
ஆமா,
இந்த ஆப்பிள் வியாபாரம் பண்ண சூப்பரா போவோமே.
கூப்பிடுறாங்க பாரு,
இரா வரேன்.
ஆ
உன்னை கூட கூப்பிட்டாங்க பாரு.
ஏன்னா அவசரப்படுறீங்க? வியாபாரம் தானே பண்ணிட்டு இருக்கேன்.
அப்படியா?
வியாபாரத்தை முடிச்சுட்டு வரேன். இருண்ணா, கொஞ்ச நேரம் கேட்டு வந்துடுறேன்.
சொல்லு சொல்லு சொல்லு.
மா, இந்த திராட்சை வியாபாரம் பண்ண சூப்பரா போவோமே.
அதெல்லாம் வாங்க மாட்டாங்கண்ணா பனி நாள்ல.
அப்படியா?
ஆமா,
இந்த நாவப்பழம் வியாபாரம் பண்ண சூப்பரா போவோமே.
நாவப்பழமா அது சீசன் கிடையாது இப்போ.
நாவப்பழம். அப்படியா?
ஆமா,
இந்த முந்திரி பழம் வியாபாரம் பண்ண சூப்பரா போவோமே.
முந்திரி பழமா அதெல்லாம் வாங்க மாட்டாங்கண்ணா.
முந்திரி. இந்த அனாச்சி பழம் வியாபாரம் பண்ண சூப்பரா போவோமே.
அண்ணாச்சி பழம் போய் அண்ணா வாங்கி துண்ணுவாங்களா?
ஆ அப்படியா?
அதெல்லாம் அலுவலுக்கு தான் வாங்குவாங்க. ஆமா.
கூப்பிடுறாங்க பாரு,
இரண்ணா என்னண்ணா
ஆ யாரு
கூப்பிடுறாங்க பாரு.
வியாபாரம் தானே பண்ணிக்கிட்டு இருக்கான்.
இந்த சாத்து கோடி வாங்கி பீச்சு ஊச்சா நல்லா இருக்குமே. இல்ல குண்டு பாம்பை கையில எடுத்து அப்படியே கட்டிட்டு மேல கிள்ளிட்டு ஐயோ ஐயோ
யோ வியாபாரம் பண்றவன் நானா இல்ல நீயா?
ஐயோ.
ஏயா வியாபாரம் பண்றவன் எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது, நீனே எனக்கு யோ என்னையா
போடி அப்பா, மரியாதை வச்சுக்கோ. இன்னும் ஒரு வியாபாரம் பண்ற பொண்ணு நெட்டி நெட்டி பேசுறா. உங்க மேல உன் வியாபாரம் வேணா ஒண்ணு வேணா போடி.
பாப்பா போலாம்.
வாயாங்க எனக்கு காலையில் வழி மாறிக்கிட்டு பணம் வாங்காத சும்மா போற.
என்னம்மா
அப்ப காலையில மடுக்கிறது சாயங்காலம் மடுக்குங்களு. போடி அப்பால.
பாப்பா போலாம். என்னம்மா
என் கூடையில வந்து வாய் பார்த்துக்கானுங்க.
என்னது கூடையில வாழைப்பழம் இல்லையா? ஐயோ அண்ணா, நீ வாழைப்பழம் வியாபாரம் பண்ணல, வேற ஏதோ வியாபாரம் பண்றா.
தம்பி ஆ அதானே.
அப்ப நம்ம என்ன பொம்பளை போய்க்கா உண்மையில?
ஆ
ஏய் போடி அப்பால, நல்லா குப்பாங்க. ஏய்
ஓடி
அட பாருங்க, கண்ணால நீங்க படத்தை பாத்தீங்க தானே?
என்ன உன் பழத்தை நான் பார்க்கவில்லை.
படத்தை பாக்கல.
பாரு
யோ பாக்கல, உன்னை நான் சோதனை பண்ணோம்.
சாதனை சாதனை சாமானுக்குது.
ஆமா என்ன சாமா?
எங்க எங்க எங்கன்னு கத்து
யோ நான் கையிலேயே பண்ணுவியா?
கையிலையா பண்ணுவா இருந்தா தானே அது.
ஆமா திருப்பியா?
கை சேர்ந்த ஆளுப்பா, கையிலேயே பண்ணுவா பாருங்க எல்லாரும்.
நல்லா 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 குலுக்கு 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 குலுக்கு.
பயங்கரமான ஆளு.
வந்து வீழ்ந்துச்சு. விடு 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 விடு. அது சேர வேண்டி நான் அப்படியே சொன்னேன்.
யோ உங்ககிட்ட ஒண்ணும் இல்லையா? யோ யார் அது வாய் எப்படி
நல்ல வேலை.
என்னம்மா நான் எடுக்கலமா பழத்தை?
தூக்கியா கைய?
ஐயோ
பழத்தை நான் பார்க்கல பாப்பா, நான் பழத்தையே பார்க்கலம்மா, நான் எடுக்கலம்மா பழத்தை.
ஐயோ அம்புலீஸ் அம்புலீஸ் அம்புலீஸ்னா நின்னும்.
ஆமா ஆமா.
இது ஸ்கூல்ல கத்து குத்துக்கிறாங்க. அண்ணா மூச்சு வாங்கினா
ஆ
அண்ணா காத்து வாயில் வந்தா பின்னாடி போகுது.
ஆ தெரியலப்பா.
சவுண்ட் ஒரு மாதிரி ஆகுது.
அதானே.
ஏய் அம்மால ஏன் தெத்துன?
யோ ஏயா ஒண்ண?
ஏன் தெத்துனா?
யோ ஏயா ஒண்ண?
நீ தெத்துனா ஒண்ணா கிடையாது.
நீ வாடு அத ஒரு தடுத்துற.
நீ தெத்துனா ஒண்ணா யாரு வச்சுக்கிறாங்க?
யோ நீ வாடு. யோ
நீ தெத்துனா ஒண்ணா நான்.
யோ நீ வாடு அத ஒரு.
என்ன? ஏய்
ஐயோ அது ஏறி பார்த்துப்பா, ஏறி வேலை அண்ணன் கூட பாரு, ஏறி அண்ணன் கூட
யாருன்னா துட்டு எடுத்துன்னு வந்துக்கிறாங்களா? பாக்க அதுக்கா போயிட்டா. இது எதுக்கு போட்ட?
இது ஏறி ஏறி எடுத்து பார்த்துப்பா.
ஓ, இது ஏறு வேலைக்கு.
ஆ
இது எத்து போனாங்கன்னா 2 நாளைக்கு போக மாட்டாங்க.
ஏ
4வது நாள் உன் வேலைக்கு வேணாம் ஒண்ணு வேணாம் போயிடுவாங்க.
ஐயோ
ஏன்னா அவன் அந்த அண்ணன் கூட தயார் பண்ற கம்பெனி இது வரைக்கும் அவனை கண்டுபிடிக்கல.
இதே மாதிரி அண்ணன் கொடுத்தாம்பா, எப்படியா கண்டுபிடிக்கிறான்பா தாயாரமா. அதாவது காலையில எப்படி எடுக்கிறாங்க தெரியுமா?
எப்படி
காலைல 6 மணி ஆச்சுன்னா போதும், சாப்பாடு செய்யறாங்களே இல்லையோ, ஐயோ டைம் ஆச்சா போட்டா எடுத்துருவாங்க எடுத்துருவாங்க, நான் முதல்ல நிக்கணுமே, நான் என்ன பண்ணுவேன்? இவன் வேற டே ஏன்னா கொட்டி ஸ்கூல் போனா போலாம் போறான் பசங்களா.
யார் அவன்?
அதுக்கப்புறம் இவன் வேற ஒரு மணி தாலி கட்டி இல்லாத பண்றான். ஏன்னா சுத்தி நான் கோட்டை வாங்கி தரேன்.
இவர் யாரு?
வீட்டுக்காரன் அவன் தான் தலைவான் தவளுக்கு கோலமாவை தச்சுன்னு அண்ணன் வந்து டிக்கு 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 டிக்குன்னு ஓட்டம். என்ன ஓட்டம் என்ன ஓட்டம். கடைக்கு போடான்னா போக மாட்டாங்க. ஐயோ கால் வெளியுதே கை வெளியுதே போய் வா.
என்னையா? ஏ நீ ஓடாத உனக்கு தடுத்துன, ஓடாத உனக்கு தடுத்துன.
நீ தெத்தா ஒன்னா சாரி, அப்ப கணக்கு சரியா போச்சு. நீ தெத்தனா ஒன்னா, நீ ஒன்னா தெத்துன கணக்கு சரியா. நீ எந்த பக்கம் போன அந்த பக்கம் போல.
ஏ எங்க கணக்கு சரியா போட, என் வாழை பழத்து கூட வழியை சொல்லிட்டு போ.
வாய் பாய்ச்சி வையா, எவனுக்கும் தெரியாது சுத்தின்னு வந்தான்.
ஆமா.
நான் என்ன வைக்க சொல்ல போறேன்? வாழைப்பழம் வாழைப்பழம். நீ என்ன பண்ற? வண்டி ஸ்டார்ட் பண்ணி தார் ரோட்ல விடுற. விட்டு
வானா வரான்.
சேந்தமங்கலம் கூட்டு ரோடு. சேந்தமங்கலம் கூட்டு ரோடு போயிடுறேன். அதான் நமக்கு பெட்ரு. நேரா அங்க போயிட்டு லெப்டில் போயிடாத, உங்க
ஐயோ பூரா முட்டுப்பா வானப்பா.
லெப்டில் போயிடாதா. அரகோணம் மூடுவ. நீ என்ன பண்ண, ரைட்ல கட் பண்ணு, நேரா போறேன். அங்க பைபாஸ் ஒன்று ஒரு பிரிட்ஜெலாம் வரும். நீ என்ன பண்ண, லெப்டில் கட் பண்ண மெட்ராஸ் போடுவ.
வெள்ளங்கட்டி
அது துட்டு இல்ல, மெட்ராஸ் போவாத. நீ என்ன பண்ண, பிரிட்ஜ் உள்ள நோஞ்சிட்டு உள்ள நோஞ்சி நேரா போ. நேரா போய் காஞ்சிபுரத்தில் ஒரு 2 பேர் இறங்கிட்டு அப்படியே நேரா விடுற. மாங்கால் கூட்டு சிப்காட்லாம் வரும். அங்க போய் வாடா, அங்க ஒரு பிள்ளையார் கோயிலுக்கு கும்பிட்டு கும்புறா கும்புறா.
விநாயகர் பெருமானே ஆண்டவா நல்லபடியா காப்பாத்துப்பா.
போதும் போ போதும் போ. நீ என்ன பண்ற, நேரா போடாத, வந்து ஆச்சு போடு.
இல்லப்பா
ரைட்ல கட் பண்ணு. அங்க போனா பல்லி கிள்ளிலாம் வரும். அதெல்லாம் தாண்டி நேரா செயல் போது நித்துறேன். Okay, so understanding, I'm understanding, no problem.
சொல்லிட்டியா? வா போலாம்.
வாலிப சிங்கங்களே,
ஏ என்னையா சொல்லிக்கிறாங்க?
ஏய் நீ என்ன சொல்ல சொல்லு, வாழைப்பழத்துக்கு தமிழ்ல கரெக்டா சொன்ன.
வாழைப்பழத்துக்கு வழி. யோ உன்னை வாழைப்பழத்துக்கு தானே வழி சொல்ல சொன்னேன்.
எஸ் எஸ் எஸ்
வாழைப்பழம் தோலுக்கு போய் சொல்லிக்கிறேன்.
சொல்லுக்கா சொன்ன.
ஆமா
ஏய் உங்ககிட்ட நான் ஏண்டி மறைக்கிறேன்?
யோ
உன் வாய்ப்பா சொன்ன நான் தாண்டி என்ன பண்ண போறேன்?
என்னையா வாழ பாக்கலாம், வாழ பாக்கலாம்.
ஐயோ பயப்பட பயப்பட.
அட பாய், இவனா பாய் டென்ட் கோட்டா ஸ்கிரீன் தூக்குற மாதிரி தூக்குறான். அங்கேயாவது லைட் போச்சு வந்து அது கூட இல்லை இருக்குது. எல்இடி பல்ப் ஒன்று மாட்டோம்.
யோ ஒழுங்கு மரியாதை
பாய் ஆறு மத்தாக்கு அத்தாக்கு நாய் போல இரு மத்த மாற்றக்கா இருக்கும், அது மாதிரி ரேப்புக்கா இருக்கும். ஆறு மத்தாக்கு அத்தாக்கு நாய் போல ஆறு மத்தாக்கு ஆறு மத்தாக்கு ஆறு ராத்தி பருமத்தாக்கு இருக்கு. மொத்தம் கமான் கருமான் கட்ட பருமத்துக்கு அரை பாய் பாருமா தர்மத்துக்கு.
யோ என்னையா தாக்கடு திக்கடு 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 ஜம்படு திக்கடு ஹாக்கடு திக்கடு மக்கடு திக்கடு.
நானே ஒரு துபாக்கு ஒண்ணு பாத்துக்கிட்டு இருந்தேன். இது எனக்கு மேல துபாக்கு.
யோ நான் ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளையா?
அது வந்த அன்னைக்கு நான் கண்டுபிடிச்சேன்.
என்ன?
நீ உள்ள ஒரு சொல்ல ஆம்பளை, வெளியே வர சொல்ல பொம்பளை, எனக்கு தெரியும். பசங்களுக்கு தெரியாது, சிரிச்சிங்கிறானுங்க.
ஏய் மானம் இல்லாத பசங்களுக்கு ஏன்டா அந்த துணியை?
அண்ணா நம்மள என்ன கேவலமா பேசுறாங்க, நம்ம துணி பத்தி கேவலமா பேசுறோம். ஏய் நாங்க துண்ண வாயை பாத்துக்கிட்டா போதும் மாட்டியா
சொல்லிட்டா
ஏ அது கைக்கு.
அண்ணா கைட்டா கைட்டா ஆசா. ஏய் போதுமா?
நோ கைட்டா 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 ஏய் இந்தா போதுமா?
அது கைடியா, அது கைடி,
நோ கைட்டா கைட்டா நமக்கு மானம் முக்கியம். ஏய் போதுமா?
அது கைடியா.
ஏய் இந்தாடியா வச்சுக்கிடியா?
என்னப்பா ராயர்
இந்த ஸ்கூல் வாஜா தாக்குறாரு.
அப்ப அன்றாயிரம் கவுன்சிலு
இதுவா எத்தனை மீட்டர் அண்ணா?
4 மீட்டரு தம்பி.
அப்பப்ப பனி பெய்யுது, சில்லுன்னு காத்து வருது.
ஆமாம்பா.
இவ்வளவு ஃப்ரீயா போடாது, தம்பி ஒரு மாதிரி ஆயிடும்.
ஏன்
நீ எங்க போற?
என்ன சொல்றா?
நீ கைடு.
நானுமா? ஐயோ
என்னயாச்சு? ஏ கைட்டியா, கைட்டு வரையா இல்லையா?
நீ போ,
யோ ஒழுங்கு மரியாதையா கைட்டுடு.
சொல்றதுக்கு போ,
ஏ என்னையா பா சொல்ற?
பேசிக்கலாம் போ.
யோ ஒழுங்கா கைட்டுடு.
ஐயோ நான் என்ன சொல்ல போகணுமோ?
என்னய்யா?
ஐயோ பெய்திருவேன்.
நான் எதுக்கும் பயப்படாதவையா.
ஐயோ நான் என்ன சொல்ல வரேன்னு தெரியலையே.
யோ என்ன
காலைல நான் குளி சொல்ல நிக்கிற போட மறந்துட்டு இருக்கிறேன்.
மான கட்ட
பாவாடை தாவணையிலே பார்த்த உருவமா, மேலாடை போட்டு வந்த பூத்த பருவமா. ஆஹா, இடுப்பழகு சிம்பராணி, தொடையழகில் ரம்பா, மார்பழகில் மந்தரா. ஆஹா, உன் தலையோ வெள்ள கோய், உன் மூக்கோ கிளி மூக்கு, உன் உதடோ கோவா பாயம், என்ன அழகாக இருக்கிறாய்.
உண்மை
ஆஹா, அந்த கருப்பு காக்காவை மிஞ்சி விட்டாய் நீ. அவ்வளவு அழகா
படுபாவி, எதை பார்த்து வர்ணித்துக் கொண்டிருக்கிறார்?
உங்ககிட்ட பேச மாட்டேங்க.
ஏன்?
பல்லுவட்டு பாங்க, ஆள் ஒரு தசியா போட்டீங்க, 5 நிமிஷம் கையில கொடுக்கல.
உண்மை
ஹோட்டல் போய் கடன் கேட்டா இல்ல போறான், நான் ஓப்பன் முடிக்கிற மாரி பசி எடுக்குதுங்க.
அதற்காக
வந்துக்கினே இருந்தேன்.
சரி.
ஒரு பொம்பளை வாய்ப்பை வச்சிருச்சு. 2 பையன் கடனா குடுமான்னு தரமாட்டுச்சு. தெரியாத எடுத்து சாப்பிட்டேன். துணி ஒத்து அடிக்கிறா, தேய்ச்சி அடிக்கிறா.
என்ன புதிய முறை எத்தனை?
ஆமா இந்த வர போய் நான் வாடி வாடி அஞ்சாலும் வந்து ஆடியா.
முன்னுடா குத்துந்தா துட்டு குத்து வாங்கி குடிச்சிருப்பேன்னு.
டேய் டேய் டேய், படுபாவி படுபாவி, இந்த கோபம் அங்கிருந்திருக்க வேண்டாம்.
துணி துணை அங்க ஒட்டியா மாட்டிங்க மொத்தத்தை வச்சு அவங்க மேல. உன் மேல எங்கால் ஓட்டா வாடியா, எத்தனை பேர் வச்சார வாடியா, ஏ எங்கால் தாக்கு வாடியா, வா சொல்லு வா சொல்லு.
டேய் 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 டேய், டேய் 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 டேய், மூட் மூட், பொறுமையா நான் வாங்கிக்கிறேன். பெண்ணே, ஒரு பழத்திற்காக ஆண்மகன் என்று வராமல் ஆடையெல்லாம் கைட்டி நடித்திருக்கிறேன். பெண்ணாடி என்ன
என்னங்க பேசுறீங்க? என் வாழை பழத்தை திருடி தின்னு
நான் திருடவில்லை, தெரியாம எடுத்து சாப்பிட்டேன்.
ரெண்டும் ஒண்ணுதான்.
எப்படி ரெண்டு ஒண்ணு திருட்டு நன்னா தெரியுமா?
என்ன
யாருக்கும் தெரியாத பூட்டு வச்சுட்டு உள்ள துண்டாம பாரு, அது திருட்டு. இது எல்லாருக்கும் தெரிஞ்சு தெரியாமல் எடுத்து சாப்பிடுது, தெரியாமல் எடுத்து சாப்பிடுவது. அண்டர்ஸ்டாண்டிங்? I'm so நான் என்ன பசங்க தெரியல படிச்சாலேவோ.
பெண்ணே, உன் பழத்திற்குண்டான காசை நான் தருகிறேன்.
ஐயா,
முதலில் அவர்கள் காடை
உன்னை பார்த்தாலே தெரியுதுங்க, ரொம்ப நல்ல மனுஷன் மாதிரி இருக்கிறீங்க. பழத்துக்கு உண்டான காசு கொடுத்துருவீங்கல்ல?
இந்த ஆடு கசாப்பு தான் நம்புமே.
நான் தருகிறேன்.
சரிங்க ஐயா.
கொடு.
யோ பிடியா, கொண்டு வா, எடுத்துட்டு போ.
அவன் மட்டும் ஆடு தெரியாது அவளுக்கு.
தம்பி பார்த்தா
அம்மா நான் மந்துட்டு ஆவேசத்துல நம்ம துணியெல்லாம் அவுத்துக்கனால யாரு இது ஆயா?
ஏம்பா? இது எங்க ஆயாவது?
அப்ப ஆயா நிலைமை ஆனா ஆயா எங்க ஆயா மாரியே இருக்கிறது. நாங்க துணி அவுத்து நச்சா
நண்பா, உன்னுடைய கோபம் எனக்கு சமம்.
இவ்வளவு பேர் இருந்தாங்க, ஒண்ணு கூட கேட்கல. ஏண்டி அவங்க கூட கேட்கல, சிரிக்கிறாங்க.
நண்பன் அல்லவா?
அவ துணி அவுத்து
நண்பா,
யாரும் கேட்கல, ஓடு போறல. அந்த ஆயா கேட்காத குச்சி பாரு. எனக்கு ஆனா வருத்தமாக்குது ஆயா.
நண்பா, நண்பன் என்றால் உன்னைத்தான் சொல்ல வேண்டாம்.
போடு
கடல் கரையில் தேடினால் சிற்பிகள் கிடைக்கும், கடல் ஆழத்தில் தேடினால் முத்துக்கள் கிடைக்கும்.
கவிதை போடுறான்.
முத்துக்களை விட நீ பொக்கிஷமாக.
இங்க தடாது போலாம். பாருங்க, அவளை விட்டாத.
சரி, ஆகட்டும்.
என்ன துணியில வந்து நடிச்சா அதே வெறியாடு போ, அவளை விட்டாத. வரேன் நானு.
புறப்படு புறப்படு பெண்ணே,
இரு. எங்க ஆளு இறங்கிட்டான். இப்ப பாரு, நீ சோம்பப்படி சோம்பப்படிதான். தலைவா வா தலைவா.
பெண்ணே,
ஆளை பார்க்கதான் அப்படி இருப்பான். ஆனா சூடானா சுள்ளாந்தா அவனுக்கு சுருக்கி வச்சுருவான்.
ஏய்
சாரி தலைவா வரேன்.
பெண்ணே,
சூப்பிட்டா.
இதெல்லாம் எந்த கடையில் விக்குது? சூட்டு கல்லையா? ஓ my God. தலைவா விடாத வரேன்.
பெண்ணே, பத்தாமரை குளத்தில் பூத்த செந்தாமரை போல் காட்சியளிக்கிறாயே, உன்னுடைய பெயர்?
ஐயா ரோஜாங்க.
சேவாய், பெயருக்கேற்ற உருவம், உருவத்துக்கேற்ற பெயர் ரோஜா. என்ன வியாபாரம் செய்கிறாய்?
வாழைப்பழ வியாபாரம் தாங்க.
ரொம்ப ஏழையோ?
ஆமாங்க, எனக்கு வாழைப்பழம் வித்தா தாங்க எனக்கு பொழப்பே போகும்.
தெருவீதி. ரோஜா, மனம் வைத்தால் மார்க்கம் உண்டு.
ஐயா
மங்கை நீ நினைத்தால் வாழைப்பழ தோட்டத்தே எழுதி வைப்பான் இந்த ராஜபாண்டி.
எழுதுப்பா எழுதுவ. நீ வாய்ப்பான் தோட்டத்தை எழுதி வைப்ப, ஆளு வந்து அந்த ஊரை எழுதி வைப்ப, இல்லைன்னா அந்த சாமி குட்டி எழுதி வச்சிருவேன். ஆம்பளைனா ஒரு மூஞ்சி காட்டுறாங்க, பொம்பளைனா ஒரு மூஞ்சி காட்டுறாங்கப்பா. ஆம்பளைனா போதும், பொம்பளைனா போதும். ஏன்டா ஏன்டா அது போலுக்கு இருக்க? தலைவா விட்டாத, அவ வேதனை படணும். ஏன்டா அவுத்துன்னு வேதனை படணும்.
பழைக்கு பழை.
அதெல்லாம் நீ வாங்காத, நான் வாங்கிக்கிறேன். பதார்த்தம் வாங்கி போதானே. என்னங்க பைக் போயா? ஆ சரி தலைவா, நான் வரேன்.
ஐயா, எனக்கு வாழைப்பழம் தோட்டம்லாம் தேவையில்லைங்க. வாங்கின வாழைப்பழத்துக்கு காசு கொடுத்தா போறோம், நான் போய்கிட்டே இருப்பேன்.
ரோஜா ரோஜா ரோஜா, உன்னை பார்த்தவுடன் எப்படி தெரியுமா இருக்கிறது?
ஐயா ஆ ஆ
ரோஜா, மக்களுக்கா மல்லக்கா சொக்கலக்கா சொல்லக்கா அகிங் பகி ஸ்மால் அட்ஜஸ்ட்மெண்ட்
சும்மா அட்ஜஸ்ட்மெண்டா? எதுக்குங்க?
லவ் ஃபார்முலா.
புரியல.
புரியவில்லை? பார்த்ததில் பிடித்தது உன் முகம், கேட்டதில் பிடித்தது குரலோசை, படித்ததில் பிடித்தது உன் பெயர், ரசித்ததில் பிடித்தது உன் குணம், பழகியதில் பிடித்தது உன் அன்பு செல்ல.
அன்பா?
துடிப்பது என் இதயம், துடிக்க வைப்பது உன் நினைவுகள். நீ இருப்பதோ தொலை தூரத்தில், கனவுகளும் நினைவுகளும் இருப்பதோ என் விழியோரத்தில்.
ஆ
செல்லம், புரியவில்லை? இன்னுமா புரியவில்லை?
புரியலங்க.
வானத்தில் கேட்பது இடி ஓசை, கடலில் கேட்பது அலை ஓசை, கோவிலில் கேட்பது மணி ஓசை, இந்த ராஜபாண்டி இதயத்தில் கேட்பது காதல் ஓசை. செல்ல
மூடுகாட்டவனே, யாரு கிட்ட எது பேசுறது தெரிஞ்சுதா பேசுறியா? ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தாலும் மானத்தோடு வாழ நினைக்கிற ஆசைப்படுறவன். நீ நினைக்கிற பண்ணு நான் இல்ல. ஒழுங்கு மரியாதை சொல்றேன், இதை எடுத்து விட்டு போய்விடு.
ரோஜா, போவதற்காக வரவில்லை ரோஜா. கட்டி அணைத்து ருசி பார்க்கலாம் என்று மனக்கோட்டை கட்டி வைத்து விட்டான் இந்த ராஜபாண்டி.
ஓடங்காட்டவனே, நீ என்ன சொன்னா சரி, நீ நினைக்கிறது ஒரு நாள் நடக்காது.
வேண்டா பிடிவாதம். மாதத்திற்கு மனதுண்டு, பிடி மாதத்திற்கு மனது கிடையாது. அத்தான் என்று ஒரே ஒரு வார்த்தை.
பொம்பளை பொறுக்கி, நீ என்ன சொன்னாலும் சரி, அது ஒன்று மட்டும் நடக்காதுடா.
ரோஜா, காதலில் மூன்று வகை காதல் உண்டு. சாகச காதல், தள்ளாமை காதல், பலாத்கார காதல். இதில் எந்த காதல் வேண்டும் என்று நீயே தீர்மானி.
எனக்கு எந்த காதலும் தேவையில்லை, முதல்ல போங்க.
ரோஜா, உன்னை பார்க்க பார்க்க என் மனமானது எப்படி தெரியுமா இருக்கிறது? கண்ணால்
கண்ணார மயக்கிறீ சமக்கட்டை.
சபக்கட்டையா
பின்னாலே சாட்சி போட்ட
சிறையிலா என்ன பொருத்தம் ஒன்ன சேர்ந்தாரு கண்ணார வைக்கிறே சபக்கட்டையா. உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம் ஒன்ன சேர்ந்தாரு. ஏன் ஸ்டைல காட்டுறது?
ஏன் கோபி ஆசை உன்னை போல பெண்ணொருத்தி இங்க யாரும் இல்ல. உன்னை போல
உன்னை போல பெண்ணொருத்தி இங்கு யாரும் இல்லை, என்ன போல பாட்டு போல யாரும் இங்கு இல்லை. கண்ணார வைக்கிறே சபக்கட்டையா.
ரோஜா ஓடி ஒளிதான் ஆசைப்பட்டு ஒவ்வொரு உடம்புல ஒட்டு துணி வைக்க மாட்டேன். சர்வ ஜாக்கிரதை.
பொம்பளை பொறுக்கி, நீ என்னதான் சொன்னா சரி, இதே இடத்துல உயிரை விட்டால விடுவேன் தவிர நீ நினைக்கிறது ஒரு நாள் நடக்காது.
உயர்வானவர்கள் பிணத்தானே அந்த பிணத்தாத தொட்டு தொட்டு ருசிபார்த்து சிறப்பு ராஜபாண்டி கட்டெடுத்து கடைசியாக சொல்றான்.
மானம் கட்டவனே, முடியாதுடா.
உன்னை விடுவதில்லை.
ஓடி ஒளிந்தாலும் தேடி வந்து கொள்ள
ஓடி வாழ்ந்த தேடி கொள்ள உன்னை விடுவதில்லை.
பட்டி சிகிச்சையை பட்டியாக கட்டி
உன்னை விடுவதில்லை. ஓடி வாழ்ந்த தேடி கொள்ள உன்னை விடுவதில்லை.
வேண்டா இந்த பிடிவாதம், ஏனோ இந்த விபரீதம், வேண்டாம் போய்விடு, படுபாவி போய்விடு.
வேண்டாம் போய்விடு, படுபாவி போய்விடு,
வேண்டா இந்த பிடிவாதம், ஏனோ இந்த விபரீதம், வேண்டாம் போய்விடு.
வேண்டாம்.
படுபாவி போய்விடு,
பாஞ்சாலி பாவத்தா அதிலும் நீ ஒருவனே
படுபாவி போய்விடு, வேண்டாம் போய்விடு, படுபாவி போய்விடு. என் கற்பை காக்க வேண்டுகின்றேன், போய்விட வேண்டும். உன் காலில் விழுந்து வணங்குகின்றேன், போய்விட வேண்டும், போய்விட வேண்டும்.
மாதா கோவில் மணியோசை நம்மை போற்றும் அருளோசை, தேவா என் தேவா ஓடிவா.
ஏவா
மாதா கோவில் மணியோசை நம்மை போற்றும் தேவா ஓடிவா, என் தேவா ஓடிவா.
மாதா கோவில் மணியோசை நம்மை போற்றும் அருளோசை, தேவா ஓடிவா என் தேவா ஓடிவா, பாஞ்சாலி பாவத்தா அதிலும் நீ ஒருவன் என்று தெரிந்திடுவாய் மறந்து.
வேண்டாம் போய்விடு, படுபாவி போய்விடு, என் கற்பை காக்க வேண்டுகின்றேன், போய்விட வேண்டும்.
ஏ வாடி
உன் காலில் விழுந்து வணங்குகின்றேன், போய்விட வேண்டும், போய்விட வேண்டும்.
ரோஜா, துணிய வெட்டா செத்த, மரத்தை வெட்டா கெட்ட, முடிய வைச்சா மொட்டை, காதலிக்க தெரியாத ஒரு
அட பாவி, ஒரு பெண்ணுன்னு பார்க்காம ஈவு இறக்கு இல்லாம இப்படி அடிக்கிறியே, அந்த கடவுள் தானே உனக்கு கூலி கொடுக்குறான்.
அழைத்த பைத்தியக்காரி, கடவுள் கடவுள் என்று உரைக்கிறாயே, அந்த கடவுளை அர்த்தத்தை சொல்கிறேன், பொறுமையாக உன் செவி கேட்டுக்கொள். கடமையை ஒழுங்காக செய்ய வந்த யமனை காலால் எட்டி உதைத்தார் சிவன், அவன் கடவுளா? கன்னி பெண்கள் குளித்துக் கொண்டிருக்கும் போது ஆடையை திருடிச் சென்றால் கருமுஞ்சி பய கண்ணன், அவன் கடவுளா? தன்னால் படைக்கப்பட்ட ஊர்வசியை தன் மகள் என்று வராமல் ஆசை கொண்டார் நான்முகன், அவன் கடவுளா? தாயை போல தாழ வேண்டும் என்ற உச்சத்தில் அமர்ந்தான் விநாயகன், அவன் கடவுளா? மனைவி ஒருவள் இருக்கும்போது மற்றொரு பெண்ணை சிறை கொண்டான் முருகன், அவன் கடவுள். கருமாரியா உருமாறியா எப்பாரியா கட்டெடுத்த மொத்த இப்போது உன் கற்பை
உயிரை போட முடியாதா?
என்ன இது? கல்வாட்டில் இருக்கக்கூடிய எழுத்துக்களை படித்து வர சொல்லி அனுப்பினால் என்னுடைய அண்ணன் யாரோ ஒரு பெண்ணை தூக்கி செல்கிறானே. இப்போதே சென்ற அந்த பெண்ணை நான் காப்பாற்றுகிறேன். அண்ணா!
என்னப்பா என்னப்பா ரெண்டு வாய்ப்பான் தீடி சாப்பிட்டு பார்த்து தேத்தி துணி துணி அடிக்கிறாப்பாவா. இப்ப பார்த்து அங்காலும் விடுவானா? என்ன சவுண்டு வேற மாதிரி இருக்குது. அடா பாவி, அவன் வாய்ப்பழம் தோட்டத்தில் இறங்கி சேடை ஓட்டிங்கிறான்ப்பா, சேடை ஓட்டிங்க. ரெண்டு வாய்ப்பாயத்தோடு போயிருக்கும். தோட்டமே காலியா. அதான் ஆடு யாரா நம்புனா கசாப்புக்காரனா நம்பும், நம்மெல்லாம் நம்பாது. என்ன கதியோ ஆளே காணுமே. வராருப்பா வராருப்பா வராரு. ஆடா ஆடா ஆடா.
பெண்ணன்.